பாம்பின்வாய் சிக்கியதோர் தேரை போல பதைபதைத்து வாடுகின்றோம் பாலர் நாங்கள் தேம்பியே புலம்புகின்றோம் துயரம் ஆகி தென்னவனே உன் செவிக்கு கேளாதோதான் நான் புவியில் உனை நம்பி மகிழ்ந்திருந்தேன் நாயேனுக்கு அபாயம் வர நியாயமோதான் சாம்பசிவன் புத்திரனே பழனி வேலா சாம்பசிவன் புத்திரனே பழனி வேலா சமயமிது உயிர்காத்து ரட்சிப்பாயே. வலையிலகப்பட்ட உயிரது போல் மயங்குகிறோம் வடிவேலா இது சமயம் துயரம் தீர்ப்பாய். கொலைகளவு பாதகங்கள் பொய்யிருந்ததெல்லாம் கொடும்பழிகள் வஞ்சனை பில்லி சூனியமெல்லாம் தொலையாத சிறுபிணி நோய் வல்வினைகளெல்லாம் துரத்துமையா மயிலேறும் சுப்பிரமணியா மலையிலுறை வாசனே பழனி வேலா மலையிலுறை வாசனே பழனி வேலா வரமளித்து உயிர்காத்து ரட்சிப்பாய்.